திருச்சியில் வரைவு வாக்காளர் பட்டியல் 22,63,000 வாக்காளர்கள் உள்ளனர். மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டார். இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவுப்படி தகுதி ஏற்பு திருச்சி மாவட்டத்தில் உள்ள 9 தொகுதிகளிலும் 2024ஆம் ஆண்டிற்கான சிறப்பு சுருக்க முறை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு சுருக்க முறை திருத்தம் தொடர்பாக வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. இந்த பட்டியலில் 9 தொகுதிகளையும் சேர்ந்த 22,63,169 வாக்காளர்கள் இடம்பெற்றுள்ளனர். திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் முன்னிலையில் இந்த வரைவு வாக்காளர் பட்டியலை மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் வெளியிட்டார். இதில் திமுக, கம்யூனிஸ்ட் கட்சி, ஆம் ஆத்மி, அதிமுக உள்ளிட்ட கட்சியினர் பங்கேற்றனர்.
27/10/2023 அன்று வெளியிடப்படவிருக்கிறது. இன்றைய தேதியில் நம்முடைய மாவட்டத்தில் மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 22,63,169. நான் ரிப்பீட் பண்றேன். இன்றைய தேதியில் நம்முடைய திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 22,63,169. ஆண் வாக்காளர்கள்.